வணக்கம் மக்களே, பைக்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பைக்கே குவாலிட்டியாவும் பெஸ்டாவும் தர ஒரே இடம் நம்ம ஹாசன் ஹோண்டா. வாங்க பார்க்கலாம். நம்ம ஹாசன் ஹோண்டால என்னென்ன பைக்குகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Honda Activa, Activa 125 smart, Dio ஸ்கூட்டர்கள், unicorn பைக்குகள் போன்ற எக்கச்சக்கமான பைக்குகள் இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு சம்மர் ஆஃபர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நம்ம ஹாசன் ஹோண்டால ஜூன் மாசத்துக்கு ஆஃபர் தராங்க. என்னென்ன ஆஃபர்னு பார்க்கலாமா? நம்ம ஹாசன் ஹோண்டால ₹2500 cash offer, extra fitting இலவசம். அது மட்டும் இல்லாம 0% வட்டி, குறைந்த முன்பணம், உடனடி கடன் உதவி திட்டம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். அது மட்டும் இல்லைங்க, மகளிர்களுக்கு சிறப்பு திட்டங்களும் உண்டு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாம உடனே உங்க பைக்ஸ் புக் பண்ண ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.
நமது ஹாசன் ஹோண்டா வாடிக்கையாளர்களின் வசதிக்காக தட்டாஞ்சாவடி, முதலியார்பேட்டை, கன்னிக்கோயில், தவளக்குப்பம் ஆகிய நான்கு கிளைகளிலும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் செய்து தரப்படும்.